அப்படியே தரையில் உட்காருங்கண்ணே.
போடாதே, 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 பானையில போடாதே. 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 பானையில போடாதே. போடாதே, போடாதே, பானையில போடாதே. தோண்டாதே, தோண்டாதே, இங்கனா கடங்க தோண்டாதே. போடாதே, போடாதே, பானை இதுல போடாதே. போடாதே, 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 பானை இதுல போடாதே. போடாதே, போடாதே, பானையில போடாதே. போடாதே, போடாதே, பானை இதுல போடாதே. போடாதே, போடாதே, பானை இதுல போடாதே.
வாங்க பேசிக்கிடுவோம்.
மூடுறது ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சரி, பானை வேண்டாம்னா சொல்லுங்க. பாட்டியம்மா,
என்ன புகார் கொடுத்தாச்சு, யாருமே ஸ்டெப் எடுக்கல. இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்காங்க சார். இதே கோயில்
ஒரு நிமிஷம் ஓரமா கேட்டு. ஏம்மா, எந்திரிங்க. சவ.
போகாதீங்க, நின்னுங்க, போக கூடாது.
போவா போவா போவா.
ஆரம்பிச்சிருக்காங்களே. வர சொல்லுங்க சார், அவங்க வர சொல்லுங்க சார். நாங்க எல்லாமே கொடுத்துட்டோம் சார். கோயிலை விட்டு வந்து கோயிலை அடிச்சு போடுறாங்க.
ஓரமா நின்னா எப்படி சார் எல்லாரும் போய்கிட்டு மறிக்க முடியாது சார்.
அதுக்கு என்னது போற வர பப்ளிக் எப்படி மறிப்பீங்க?
அதுக்கு என்ன செய்ய முடியும்? தோண்டி பத்து பதினஞ்சு நாள் ஆகுது சார். இது தோண்டி பதினஞ்சு நாள் ஆகுது. இதுக்கு முடிவே இல்லைன்னா பாலமே இல்லாத இடத்துல வந்து போட முடியும் அவங்க. பாலமே இல்லாம இடத்துல வந்து தோண்டினாங்கன்னா என்ன அர்த்தம்?
சார் நேற்று வேலை நடந்துச்சு சார், நேற்று வேலை நடந்துச்சு, நேற்று வேலை நடந்துச்சு.
அங்கே போகக்கூடாதாமா?
போட்டுக்கிட்டு அவ்வளோ நேற்று ஒருத்தர் கீழே விழுந்துட்டான். நேற்று
ஏங்க இப்போ நான் சொல்லிட்டேன், நிப்பாட்டுறேன் சார். பேசினா நிப்பாட்டிடுவோம் சார். நான் என்ன பார்த்துக்கணும் செய்ய மாட்டேன்.
செஞ்சா ஸ்டேஷனுக்கு வாயா. நான் வந்து நாங்க நாங்க நிப்பாட்டிக்கிறோம்.
இல்லை தம்பி, ஓரமா
உடனே எல்லாம் வந்து தள்ள மாட்டாங்க. இப்போதைக்கு வேலை நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. பேச சொல்லியாச்சுல செய்வாங்க. வேலை வைக்கலன்ட்டாங்கல்ல, வேலை வைக்கலன்ட்டாங்க, பேசிக்கிடுவோன்ட்டாங்க. திருப்பி வேலை வச்சா ஸ்டேஷனுக்கு சொல்லி நாங்கள் வந்து நிப்பாட்டுறோம். ஓட மறுக்கா வந்து நாங்கள் பதில் சொல்லுவோம். வேலையை நிப்பாட்டிக்கோ, உங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவர் வைக்க மாட்டாங்க.
இல்லைன்னா விட்டுருக்க மாட்டோம் ஆரம்பத்திலேயே. எதுல தோண்டணும்னு அவங்களுக்கு மேப்பே தெரியாதா? இந்த ஏரியா எப்படின்னு தெரியாதா? உஷாஸ்பத்திரிக்கு இருந்து நேரா போனா கடற்கரைக்கு ரொம்ப பக்கம். அதை விட்டுட்டு இங்க வந்தா எத்தனை ஏழு ஊர் பிடிக்கும். ஒரு ஊர்ல ஏழு ஊர் பிடிக்கும் இந்த ஏரியால தோண்டுனா.
பாலம் போடக்கூடாது. அந்த பாலம்
இல்ல இல்ல முதல்ல சொல்லுங்க, இப்ப எந்த ஏரியான்னு சொல்லி சொல்லுங்க.
ஏக்கா முதல்ல இருந்து சொல்லுங்க நீங்க முதல்ல இருந்து சொல்லுங்க.
தெற்கு சோட்டையந்தப்பு.
ஏம்மா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஆரைக்கப்புறம் தெற்கு சோட்டையந்தப்பு. இது ஆரைக்கப்புறம் தெற்கு சோட்டையந்தப்பு. இங்க வந்து பாலமே கிடையாது. இங்க வந்து பாலம் போடுறாங்க. இங்க பாலம் போட்டா எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கு. அதனால இந்த பாலம் எங்களுக்கு தேவை கிடையாது. பாலம் போட்டீங்கன்னா எல்லா வீடு இடியும் கோயில் வரைக்கும் பாதிக்கும். அதனால இங்க பாலமே கிடையாது.
பாதி வீடு ஏழு ஊர் பிடிக்கும்.
எங்க பாலம் போட்டாங்களோ அங்க போய் இந்த பாலத்தை போடுங்க. எங்களுக்கு பாலம் தேவை கிடையாது.
சத்தியம் சட்டிட்ட போட சொல்லுங்க, ஆஸ்பத்திரி போட சொல்லுங்க.
இந்த பாலம் தேவை கிடையாது. இந்த பாலத்தை மூடுங்க. இந்த பாலம் போட்டதுக்கு நாங்க போய் மனுலாம் கொடுத்தாச்சு.
இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது போட சொல்லுங்க. இங்க போடக்கூடாது.
அப்படி இவங்க கேட்க மாட்டேங்காங்க. அந்த பாலத்தை தோண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பாலம் எங்களுக்கு தேவை கிடையாது.
அதுக்கு தான் நாங்கள் மறியல் பண்ணதான்.
உங்க பேரு?
அதனாலதான் எங்க பேர் காவேரி. நாங்க மறியல் பண்ணுதோம்.
எங்களுக்கு நான் பிறந்ததுலேருந்து வந்ததுலேருந்து இந்த பாலமே கிடையாது. இப்போ பாலம் அமைக்காங்க. இந்த பாலம் அமைச்சோன்னா நாங்கள் எவ்வளோ பட்டா உள்ள இடம், இந்த இடத்துல இது பண்ணி சொல்லி வீட்டுக்குள்ளே தான் தண்ணி போவோம். இது எங்களுக்கு இந்த பாலம் வேண்டாம். அதனால எங்களுக்கு இந்த பாலத்தை தள்ளுபடி மாதிரி கேட்டுக்கிறோம்.